முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மார்கழி வளர்பிறை சஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நினைத்தது நடக்க இதை மட்டும் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதமாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகவும் உடனடியாக கைமேல் பலன் தரும் விரதமாகவும் கருதப்படுவது சஷ்டி விரதமாகும். பெரும்பாலானவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வரும் மகா கந்த சஷ்டியின் போது மட்டுமே சஷ்டி விரதம் இருப்பார்கள். ஆனால் முருக பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி திதியிலும் விரதம் இருப்பார்கள். மகா சஷ்டியிலும் துவங்கி ஒவ்வொரு சஷ்டியிலும் விரதம் இருக்கும் வழக்கம் சிலர் பேருக்கு உண்டு. சஷ்டி இருந்தால் எப்படிப்பட்ட துன்பங்களும் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது உண்மையான நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு முதல் சஷ்டி விரதம் ஜனவரி ஐந்தாம் தேதி, அதாவது இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் என்பது முருக பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து அவதரித்த முருகப்பெருமான் சூரபத்மன், தாரகாசுரம், சிங்காமுகசுரன் ஆகிய மூன்று அசுரர்களை வதம் செய்த தேவர்கள் காத்தார் முருகப்பெருமான். போரில் அசுரர்களை நெற்றி கொண்ட நாள்தான் ஆறாவது திதியான சஷ்டி திதியில். இதனால் வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கும் முருகப்பெருமானிடம் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டியது நமக்கு கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சஷ்டி விரத பலன்கள் என்னவென்று பார்ப்போம். திதிகளில் ஆறாவது திதியாக வரும் சஷ்டி மாதத்திற்கு இரண்டு முறை வருவது உண்டு. வளர்பிறை, தேய்பிறை என எந்த திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் முருகப்பெருமான் அருள் புரிவார், வேண்டியது கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் நோய்களும் தீரும், அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செல்வ வளம், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆகியவை நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளால் தடைகள் அனைத்தும் விலகும். சஷ்டி திதி வரும் நாட்களில் முழு உபவாசமாக இருந்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், பதிகங்கள் ஆகியவற்றை பாடி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். மார்கழி வளர்பிறை சஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆண்டு மார்கழி வளர்பிறை சஷ்டி ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்றைக்கு வருகிறது. இது இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் முதல் சஷ்டி விரதமாகும். ஜனவரி நான்காம் தேதி இரவு பதினொன்று பதினேழு மணிக்கு துவங்கி ஜனவரி ஐந்தாம் தேதி இரவு ஒம்பது பதினொன்று மணி வரை சஷ்டி திதி உள்ளது.
ஜனவரி ஐந்தாம் தேதி சஷ்டி திதியும் புர நட்சத்திரமும் இணைந்து வருவதுதான் கூடுதல் விசேஷமானதாகும். புரட்டாதி நட்சத்திரக்குரிய அதிபதி சூரிய பகவான். ஒருவர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால், அதிகார பதவியை பெற வேண்டும் என்றாலும், ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும், செல்வம் செல்வாக்குடன் வாழ வேண்டும் என்றால் அதற்கு கண்டிப்பாக சூரிய பகவானின் அருள் தேவை. அவருக்குரிய நட்சத்திரம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் சஷ்டி திதி வருவது இன்னும் அதிக சிறப்பானதாகும். சஷ்டி விரத முறைகள். பொதுவாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. இவர்களிடம் பணவசிய சக்தியும் உண்டு. நம்மிடமும் இதை போன்ற ஆற்றல்கள் கிடைத்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், நினைத்தது நடக்க வேண்டும் என்பவர்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரும் சஷ்டி விரதத்தை இருந்து முருகப்பெருமானின் அருளை பெறுவதுடன் சூரிய பகவானின் அருளை பெறுவதற்காக எளிமையான பரிகாரத்தையும் செய்தாலே போதும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை துவங்கி விட வேண்டும். உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரிய உதயம் துவங்கி சூரிய அஸ்தமனம் வரை விரதத்தை தொடர வேண்டும். நினைத்தது நடக்க செய்ய வேண்டியவை. காலை வேளையில் பூஜை அறையில் ஒரு இலை அல்லது தட்டில் சூரிய பகவானுக்குரிய தானியமான கோதுமையை பரப்பி வைத்து அதன் மீது இரண்டு அகல் விளக்குகளை விளக்கேற்றி வைக்க வேண்டும். கிழக்கு முகமாக இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த நாளில் ஏழைகளுக்கு கோதுமையை தானமாக கொடுக்கலாம். முருகப்பெருமானின் மந்திரங்களுடன் சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களையும் சொல்ல வேண்டும். இப்படி வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் நடக்கும். ஜாதகத்தில் சூரியனின் நிலை பலமடையும், நோய்கள் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லோரும் சஷ்டி விரதத்தை இருந்து முரு முருகப்பெருமானின் அருளை எல்லோருக்கும் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.